இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய சக்தி ஓட்ட பாதை வந்து பார்த்திங்கன்னா கிட்னி, அதாவது சிறுநீரகம். இந்த சிறுநீரகத்தினுடைய பஞ்சபூத புள்ளிகளை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதனுடைய விளக்கத்தையும் நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த சிறுநீரகம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் உயிர் சக்தி ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன் வகையை சேர்ந்தது. இன் அப்படின்னா ஒரு கெட்டியான அல்லது ஆழமான, நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பெண் பெண் வகையை சேர்ந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உறுப்பு இணைய உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா யூரினரி பிளாடர், அதாவது சிறுநீரக பை. அது சிறுநீரக பையும் சிறுநீரகம் ஒரே பூதத்தில் தான் வருது. அதாவது இந்த பூதம் வந்து பார்த்திங்கன்னா நீர், அதாவது வாட்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த இந்த நீரில் தான் வருது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வெளிப்புற உணர்வு உறுப்பு. அதாவது இதில் வந்து ஏதாவது சிம்டம்ஸ், அதாவது எனர்ஜி கம்மியாகும் போது சிம்டம்ஸ் வெளியில் காமிக்கும் இல்லையா, அதில் வந்து நம்மளுக்கு இந்த காதில் தான் சிம்டம்ஸ் காமிக்கும். காதில் வந்து அரிக்கிறது, நமைச்சல் ஆகிறது, இல்லை கொ குடையிற மாதிரி இருக்குது, சீல் வடியுது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து யூரினரி பிளாடர்லேயோ அல்லது கிட்னிலேயோ ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து உயிரோட்டம் அதிகமாக இருக்கக்கூடியது, தன்னைத்தானே புதுப்பிச்சிக்கக்கூடியது வந்து சாயங்காலத்தில் அஞ்சு டு ஏழு மாலையில் அந்த டைமில் வந்து நம்ம நல்லா விளையாடணும், ஓடி ஆடி நல்லா விளையாடணும். அப்போ வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதோ தூங்குறதோ கூடாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த அஞ்சு டு ஏழு நல்லா விளையாடலாம். விளையாட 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 நம்மளுக்கு வந்து அந்த டைமில் வந்து நல்லா அந்த சக்தி நிறைய கிடைக்கும். அந்த யூரினரி பிளாடரு அந்த கிட்னிலாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது இந்த கிட்னியில் வந்து மொத்தம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளிகள் மொத்தம் இருக்குது. இந்த இருபத்தி ஏழு புள்ளியில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பஞ்சபூத புள்ளி, அதாவது சிறுநீரகத்துடைய பஞ்சபூத புள்ளி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இது மொதல் வந்து பார்த்திங்கன்னா கே ஒன், இது வந்து உட் பாயிண்ட். உட் பாயிண்ட் அப்படின்னா இது ஆகாயம், ஆகாயம்னு சொல்லலாம், இல்லை மரம்னு சொல்லலாம். இந்த உட் பாயிண்ட் வந்து கே ஒன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இது பாருங்கள், இந்த நான் படத்தில் காமிக்கிறேன். இந்த பாதத்தில் இந்த பெருவிரல் இந்த மெட்டி விரல் ரெண்டுக்கும் நேராக கீழே வந்தீங்கன்னா இந்த சென்டர் வந்து, அதாவது இந்த ரெண்டு மேடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சதை மேடைக்கும் சென்டர் பள்ளத்தில் இந்த இடத்துல இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடம் சுகுரா பாதத்தில், இந்த பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீடில் கொடுக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு இதை ஊசி குத்தக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. ரொம்ப எமர்ஜென்சி அப்படிங்கிற சமயத்தில் மட்டும்தான் இந்த புள்ளியை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தணும். திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் என்ன பண்ணாலும் அவங்களால எழுப்ப முடியல, ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி, வேறு இந்த இடத்துல வந்து வேறு எதுவுமே அவங்கள எதுவுமே பண்ண முடியலைங்கிற சமயத்தில் தான் இந்த புள்ளியை வந்து கே ஒன்னு நீங்கள் உபயோகப்படுத்தணும். இந்த கே ஒன்னில் நல்ல ஆழமான அழுத்தமான ஏதாவது ஒரு கூர்மையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது வந்து குச்சோ அல்லது வந்து ஏதோ வச்சு நீங்கள் நல்லா நறுக்குன்னு அழுத்துனீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து உயிர் போனவங்களுக்கு கூட திரும்ப உயிர் வர அந்த ஒரு செகண்ட் வந்து வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த பாயிண்ட்டு. அந்த ரொம்ப மயக்கம் வந்து தெளியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த கே ஒன்னை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். பாருங்கள், இந்த இடத்துல இருக்க கே ஒன். அதுக்கு அடுத்தது கே டூ. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா இந்த ரெண்டு மேட்டுக்கும் சென்ட்ரு பாருங்கள், இந்த இது தெரியும் பாருங்கள். இந்த இந்த பெருவிரலினுடைய சைடில் அப்படியே நீங்கள் வே நேராக வந்தீங்கன்னா இந்த மேட்டுக்கும் இந்த குதிங்கால் மேட்டுக்கும் ந ரெண்டுக்கும் சென்ட்ரு பள்ளத்தில் கொஞ்சம் மேலே இருக்குது. இதை கே டூ. இந்த கே ஒன் வந்து நிறைய நோய்களுக்கு வந்து குணமானாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. பாருங்கள், இந்த கே ஒன்ல மயக்கம், வலிப்பு, உள்ளங்கால் வலி, எரிச்சல், வியர்வை, அதாவது பாதத்தில் விய வேர்த்துக்கிட்டே இருக்கிறது, உச்சந்தலை வலி, அதிக தூக்கம், அதிர்ச்சி, மயக்கம், இந்த மாதிரி முகம் கருத்தல், தொண்டை புண், நாக்கு வறட்சி, மனநோய், கண் பார்வை மங்குதல், இது மாதிரியான நோய்க்கு வந்து கே ஒன் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் லைட்டாக அழுத்தம் மட்டும் கொடுக்கணும், நீடில் வந்து கொடுக்கவே கூடாது. அது எமர்ஜென்சி பாயிண்ட், ரொம்ப அவசரம்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கே ஒன்னை பயன்படுத்த வேண்டாம். அந்த கே டூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பெருவிரலினுடைய இந்த பின்னாடி அப்படியே நேராக வந்தீங்கன்னா இந்த எலும்பு முடிகிற இடத்துல மேடு இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த குதிங்காலுக்கு இதுக்கு சென்ட்ரு நல்லா உங்களுக்கு இந்த இதில் உங்களுக்கு சரியாக தெரியாது பாருங்கள், இந்த இடம் சென்டரில் இருக்குது. இந்த கே டூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் பாயிண்ட். இந்த ஃபயர் பாயிண்டில் நீடில் கொடுக்கலாம். இதை நீடில் கொடுத்தீங்கன்னா பாதத்தில் வலி, சிறுநீரகம் சுருங்குதல், சிறுநீரக கல், அடுத்தது கருப்பை கீழிறங்குதல், அதாவது மாதவிடாயில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதாவது மாதவிடாய் பிரச்சனை இது வந்து சரியாகும், சர்க்கரை நோய், தானே விந்து வெளியேறுதல், முகப்பரு, பிறப்புறுப்பில் எரிச்சல் மற்றும் அரிப்பு, இது மாதிரியான பிரச்சனைக்கு வந்து இந்த கே டூவை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கே த்ரீ, இது வந்து எர்த்து பாயிண்ட்டு. இந்த கே த்ரீ எர்த் பாயிண்ட் பாருங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா பாருங்க, இந்த கணுக்கால் இருக்கு இல்லையா, கணுக்காலினுடைய உட்புறம் உள்புறம், இது வந்து வெளிப்புறம், இது வந்து உள்புறம். இந்த உள்பக்கம் கணுக்கால் மூட்டுக்கு நேராக இந்த நரம்பு, குதிகால் நரம்பு இருக்குல்ல, இந்த கணுக்கால் மூட்டுக்கும் நரம்புக்கும் மத்தியில் இந்த பள்ளத்தில் வந்து இருக்கு. இதுதான் வந்து கே த்ரீ, இது வந்து எர்த்து பாயிண்ட்டு. இந்த கே த்ரீல நீங்கள் நீடில் கொடுத்தீங்கன்னா குதிங்கால் வலி, பல் வலி, பல் முளைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக லேட்டாக பல் முளைக்கிற மாதிரி முளைக்காமல் இருக்குல்ல, அந்த மாதிரியான பிரச்சனைக்கு, தூக்கமின்மை, வயிற்றில் எரிச்சல், தொண்டை புண், பசியின்மை, காது கேளாண்மை, ஆண்மை குறைவு, மாதவிடாய் கோளாறு, மூட்டு வலி, உடல் வீக்கம், விக்கல், இது மாதிரியான தொந்தரவுகளுக்கு இந்த கே த்ரீ வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து கே செவன். இது வந்து ஒரு metal point, K seven metal point. இந்த மெட்டல் பாயிண்ட் பாருங்கள், இந்த கே செவன் எங்கே இருக்குன்னா இந்த கே த்ரீலேருந்து ரெண்டு சுன் மேலே, ம் ரெண்டு சுன் மேலே அப்படியே நீங்கள் நேராக மேலே வந்தீங்கன்னா இந்த குதிங்காலினுடைய பக்கவாட்டில் இந்த பள்ளத்துலேருந்து ரெண்டு சுன் மேலே வந்தீங்கன்னா இது வந்து கே செவன். இந்த கே செவனில் நீங்கள் நீடில் கொடுத்தா தீரக்கூடிய நோய்கள் நோட் பண்ணுங்கள். அதிக உமிழ்நீர் சுரப்பு, அதாவது உமிழ்நீர் வந்து எப்பவும் சுரந்துக்கிட்டே இருக்குது, அது கொஞ்சம் நல்லது கிடையாது. அதிகமான உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருந்தால் அந்த மாதிரி சமயத்தில் இந்த கே செவனை நீங்கள் பயன்படுத்தலாம். அதிக வியர்வை, ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, வயிறு சத்தம், தலைமுடி வளர, வழுக்கைத்தலை முடி வளர, பாதத்தில் பலவீனம், கெண்டைக்கால் வலி, மூ அதாவது மூட்டு சத்தம், இந்த மூட்டெல்லாம் படக்கு படக்குன்னு சத்தம் வரும்ல, அந்த மாதிரி மூட்டு சத்தம், முடி உதிர்தலை தடுக்க, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து கே டென். கே டென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில், அதாவது உள்பக்கம் முழங்கால மடிச்சிங்கன்னா அந்த ரேகை வந்து உள்பக்கம் மடியும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கு. இது வந்து வாட்டர் பாயிண்ட். இதில் வந்து முழங்கால் வலி, எலும்பு தேய்மானம், குடல் இறக்கம், ஆண்மை குறைவு, கருப்பை கருப்பையில வந்து ரத்தம் கசிகிறது, வலியுடன் சிறுநீர் கழிக்கிறது, உமிழ்நீர் அதிகம் சுரக்கிறது, பாத எரிச்சல், முடி உதிர்வை தடுக்க, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த கேட்டனை வந்து நீ பயன்படுத்தலாம். பாரு, உள்பக்கமா இருக்கும், இது பின்னாடி பக்கம் காமிக்கிறேன். முழங்கால் இப்படி மடிச்சிங்கன்னா இந்த உள்பக்கம் இந்த ரேகை முடியுது பார்த்தீங்களா, இந்த ரேகை முடியிற இடத்துல இந்த பாதத்துல உள் பக்கமா போடணும். இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கறது கிட்னியினுடைய பஞ்சபூத புள்ளி நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். நாளைக்கு வந்து உபரி புள்ளியை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.